இந்த படத்தோட ஹீரோ சந்தோஷ் அவர்களை மேடை கழிக்கிறோம் டேரக்டர் ஆரோக்கியராஜ் அவர்களை மேடை கழிக்கிறோம் அப்புக்குட்டி அவர்களை நடிகர் அப்பிக்குட்டி அவர்களை மேடை கழிக்கிறோம் நடிகர் மணியன் அவர்களை மேடை கழிக்கிறோம் இந்த படத்தோட நாலு பேர் புரொடியூசர் அதில் ரெண்டு பேர் வந்திருக்காங்க ராணி அவர்களையும் wanita அவர்களையும் அழைக்கிறோம் வாங்க வாங்க உள்ளே இந்த படத்தை சம்பந்தப்பட்டதை பேசிறதுக்கு தனியா ரூம்ல ஏற்பாடு பண்ணிருக்கோம் அங்க மைக்கு முன்னாடி அவங்க பேசுவாங்க எல்லாரையும் இன்ட்ரோデュஸ் பண்ணி வரது இவங்களை கூப்பிட்டு இருக்கோம் மொபைலா இந்த படத்தை வந்து

படம் இருக்குது அதுக்கப்புறம் அவங்க ரூம்ல உட்கார்ந்து பேட்டி கொடுக்க கொடுப்பாங்க விமர்சனத்தை நீங்கள் நல்லபடியாக எழுதி கொஞ்சம் தேட்டருக்கு ஆளுங்களை வர வைக்கிறதுக்கு அப்படின்னு தான் உங்களை இங்கே இன்ட்ரொடியூஸ் பண்ணிடுறோம் ஸோ சின்ன படம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு படமேந்து பிடிக்கலனா கூட நீங்கள் கொஞ்சம் நல்லா விமர்சனம் எழுதிங்க சின்ன படங்களை வாழ வைக்கிறதுக்கு ஒரு வழிகாடாக இருக்கும் ஸோ அதை நீங்கள் பத்திரிகாரங்க அதை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள் உங்கள் மாதிரி பொது ஆளுங்களை ஸோ அடுத்தடுத்து அப்போ தான் அவங்க படம் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க இந்த படத்துக்கு பின்னாடி நிறைய பேர் பின்னணிலேருந்து பாதுகாப்பாக இருக்காங்க ஃபினான்சியலாக சரி உடற்பழைப்புலையும் சரி பண்ணிகிட்ருக்குறாங்க ஸோ நீங்கள் அந்த வழக்கமாக நீங்கள் எப்பயும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆக ஆகும் தூக்கி எழுதுவீங்க அது மாதிரி நினச்சி இந்த படத்தை கொஞ்சம் எழுதி இந்த படத்தை கொஞ்சம் தேட்டில் ஆளுங்க வர்ற மாதிரி பண்ணி கொடுக்குறதுக்காக இப்போ கூப்பிட்ருக்கோம் ஸோ எல்லாம் வந்து இப்போ அடுத்து உங்க கூட உட்காந்து படம் பார்க்க போகிறாங்க இவங்க பேசணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் எதாவது பேசுங்க சார் சார் வணக்கம் சார் அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேர் ஞானா ஆரோக்கியராஜா இந்த படத்தோட இயக்குனர் அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் அந்த படத்தை பார்த்து பார்த்து பண்ணேன் ஆனால் இப்போ பார்க்க முடியல இனிமேல் நீங்கள் தான் பார்க்கணும் வாழ்க்கை கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு உங்கள் முன்னாடி இருக்கிறேன் நன்றி வள படத்தில் அவருக்கு வந்து இப்போ இடையில கொஞ்சம் ஷாருக்கு சென்சார் வர சென்சார் பண்ணுற வரைக்கும் நல்லா இருந்தது இப்போ இது ஒரு ஆப்டேஷன் மெடியில் கொஞ்சம் பார்வை இப்போ அடுத்து இந்த படம் முடிச்சு ரிசல்ட் எடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலான் இருக்கேன் கேரளாவுக்கு பார்வை வரணும் அப்படின்ட்டு எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கணும் எல்லோருக்கும் வணக்கம் நான் அந்த படத்தில் கோ டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன் கீழே ஒரு அப்பாவும் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அது ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் எடுத்தார் நல்ல கதை அம்சம் கொண்ட ஒரு சினிமா எடுக்கணும் அப்படிங்கிற அந்த வெறியில் குடும்பத்தோடு சேர்ந்து ப்ரொடியூசர் அவங்க உழைப்பு மனைவி குழந்தை இன்னொரு குழந்தை பூராமே அவங்க ஃபேமிலி தான் அந்த மாதிரி தான் பணம் போட்டு அவங்களே சம்பாதித்து சொந்தமாக யார்கிட்டையும் வாங்காமல் பண்ணாங்க கடைசியில் அவருக்கு இந்த மாதிரி ஒரு கண் பிரச்சனைன்றதுனால கொஞ்சம் மனம் தளர்ந்துட்டார் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தமேனு கேரளாவிலேலாம் போய் சாங் எடுத்தோம் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்டீரியராக போய் இயற்கையில் நல்ல சாங்லாம் வந்திருக்கு பாருங்கள் நல்லபடியாக ஆதரவு கொடுங்க அவருக்கு அந்த மாதிரி கண் வரணும்னு பார்வை வரணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க இந்த படத்தோடைய வெற்றி அவருடைய பார்வை இதெல்லாம் அவருடைய கட்டமாக இருக்குது அதனால் நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா வாழ வச்சிடலாம் அவருக்கு பார்வை கொடுத்துடலாம் ஏன்னா அளவுக்கு சில விஷயங்கள்லாம் அதில் நிறையா இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு சமூகத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க அதில் அதை படத்தோட ஒன்றியே வரும் அந்த கருத்துக்கெல்லாம் படத்தோட ஒன்றியே வரும் அந்த பையன் எட்டி கீரோ உதைப்பாரு ஏண்டா சிகரெட்டு குடிக்கிற பொது இடத்துல நீ குடித்து நாசமாக இல்லாம நாலு பேர் வாழ்க்கையும் கெடுக்கிற அதே தேட்டர்களில் போடுறான்ல அந்த மாதிரி வசனங்கள்லாம் இருக்கும் நிறையா விஷயங்கள் உள்ள இன்னும் இருக்குது அருமையான மனதுக்கு இதமான இடங்களில் போய் இயற்கையான ஒரு இடங்களில் போய் நல்ல ஒரு அருமையான காட்சி பாடல் காட்சி எடுத்துருக்குறாங்க அடுத்து வர பாடல் வரக்கூடிய பாடல்கள்லாம் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி கதையம்சமும் நல்லாயிருக்கும் எல்லாமே நல்ல கருத்துக்களை சொல்லி இந்த படத்தை எடுத்துருக்காரு ரொம்ப கஷ்டப்பட்டு அவரே இயக்கி அவரே எழுதி அவரே பாடலும் அவரே பாடலாசிரியரும் அவரே எல்லாமே அவரே அதனால் அவரோடு சேர்ந்து நான் பணிபுரிஞ்சதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த படத்தை வெற்றி அடைய வைக்கணும்னு சொல்லி எல்லோருடைய சார்பாகவும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் நன்றி அப்படின்ற ஏன் டைட்டில் வச்சு அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன் மண்ணுக்குள்ள எந்த உயிரை போட்டு புதைச்சி வச்சாலும் மக்கி மண்ணா போயிடும் ஆனா ஒரு சின்ன விதை அதோ நீங்க மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சீங்கன்னா அது மரமா வளரும் அதுல கனி தரும் அதை சாப்பிடலாம் காத்து கொடுக்கும் அதை சுவாசிக்கலாம் மழை தரும் அதை குடிக்கலாம் நிழல் தரும் அதுல நம்ம வந்து அமர்ந்து உட்கார்ந்துருக்கலாம் இலைப்பாறலாம் இதுதான் அந்த மரம் அந்த விதைக்கு சின்ன விதைக்கு மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சா எவ்வளவு பவர் இருக்கோ அந்த பவரை உங்கள்ட்ட நான் எதிர்பார்க்கிறேன் ரெடி <laughs> சார் <laughs> சார் வட் வணக்கம் என்னோடய பேர் ஞானா ஆரோக்கியராஜா நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன் இந்த படத்தை வந்து மதுரை தேனி கொடைக்கானல் கேரளா ஆகிய இடங்களை சூட் பண்ணியிருக்கோம் ரொம்ப அழகான இயற்கை காட்சிகள்லாம் இனிமேல் வர்றதுக்கு நீங்கள் பார்க்கலாம் அதாவது படிக்கும்போது வரும் காதல் சரியாக தவறா சரி அப்படின்னு சொன்னாக்கா பெற்றோர்களுக்கு பிடிக்காது தவறுன்னு சொன்னால் மாணவருக்கு பிடிக்காது ஆனால் ரெண்டு பேருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த கதையை நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம் மாணவர்களே டிசைட் பண்ணிட்டோம் காதல் பெருசாக படிப்பு பெருசாக அப்படின்னு பெற்றோருக்காக படிப்புக்கு மரியாதை இருந்தாங்க மாணவர்கள் பிள்ளைகளுக்காக காதலுக்கு மரியாதை தருவாங்க பெற்றோர்கள் இனிமேல் அதாவது இருபது வயசு வரைக்கும் நமக்கு பிடிச்சத பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு திணிக்கலாம் ஆனால் இருபது வயசுக்கு மேலே பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க வாங்கிக்கலாம் அவங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கிறலாம் அப்படின்னு பெற்றோர்கள் விட்டு கொடுக்கணும் அப்படின்றது அந்த படத்தோட கதை செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கும் நல்லா இருக்குது நீங்கள் பார்த்துருந்தா நல்லா வந்திருக்கும் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு பாட்டு அதே மாதிரி ஒவ்வொரு பிரேமையும் செதுக்கிற மாதிரி வச்சுருக்கோம் இந்த வெள்ளக்கட்டி பேரடை வந்து ரொம்ப அருமையான ஒரு பாடல் கேரளாவில் வந்து அதாவது இந்த மஞ்சுமல் பாயசம் வந்து தமிழ்நாட்டை வந்து கொள்ளையடிச்சிச்சு அதாவது இந்த நம்ம பாட்டு குணா கோகை வந்து புதுப்புச்சிச்சு ஆனால் நம்ம படம் வந்து இனிமேல் கேரளாவை அழகாக கொள்ளையடிச்சுட்டு வந்திருக்கோம் அந்த அழகாக அந்தளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் ஏன்னா அதனால் சில்லாரும் சேர்ந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க படத்தோட ஹீரோ சதீஷ் சரவண் அப்படின்ற ரெண்டு பேர் ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட் ஹாஃபில் ஒருத்தர் செகண்ட் ஹாஃபில் ஒருத்தர் அதே மாதிரி கதாநாயகி வந்து மணிஷா இந்த கம்பீரம் படத்தில் வந்து சரத்குமாருக்கு மகளாக நடிச்சிருக்கோம் தொலைச்சிக்கொடுமை அப்படின்னு ஒரு சின்ன குட்டி பண்ணுவோம் அது இதில் வந்து கதாநாயகியை அறிமுகப்படுத்தியிருக்கோம் அதே மாதிரி காமெடி நடிகர் அப்படின்னு பார்த்தா சிங்கம்புலி மனோபாலா தேவதர்சினி முத்துக்காளை சிசர் மனோகர் அப்படின்னு ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே இந்த படத்தை வந்து நாங்கள் கொண்டு வந்து நடிக்க வச்சுருக்கோம் நடிக்க வச்சிருக்கின்ற விட ஒவ்வொருத்தரும் அவ்வளோ கேரக்டரை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க இது வந்து கதையோடு ட்ராவல் பண்ணும் எக்ஸ்ட்ரா ட்ராக்கு மாதிரி போகாமல் அவங்க அவங்க பார்ட்டை அவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே அதே மாதிரி சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு கேமராமேன் நல்லா கம்பெனி கொடுத்தாரு என்னோடய கோ டைரக்டர் ஓ எஸ் மணியன் என் கூடவே இருந்து வலது கை இடது கையாக அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க்கை கரெக்டாக பண்ணியிருக்காங்க அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் அரவிந்த் ஸ்ரீராம் நம சிவாயா நம சிவாயா ஓம் நம சிவாயா புகழ் பெரிய லெவலில் அதாவது ஒரு கோடி சிடி அந்த பாட்டு வித்துச்சு அவர் தான் நம்ம படத்துக்கு மியூசிக் இணை இசை வந்து மதுரை ஈஸ்வர் கேமராமேன் வந்து ஜோ எடிட்டர் வந்து ஆனந்து இவங்கெல்லாம் எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு பிரேமையும் நான் பார்த்து பார்த்து இந்த படத்துக்கு கொண்டு வந்தேன் ஆனால் இப்போ என்னால் பார்க்க முடியல இனிமேல் நீங்கள் தான் இந்த படத்தோட பார்க்கணும் என்னை வாழ வைக்கிறதும் நீங்கள் தான் அதே மாதிரி மேனேஜர் பழனிசாமி இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார் பிஆர்ஓ கோவிந்தராஜும் எனக்கு சப்போர்ட் பண்ணார் எல்லா ஆர்டிஸ்ட்டும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க சென்சார் வரைக்கும் எனக்கு பார்வை இருந்துச்சு சென்சார் முடிச்சு யூஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க எந்திரிச்சு அது சென்சார் ஆஃபீஸர் வந்து கை கொடுத்து உங்களுக்கு ஈவின்ட்டார் எதுவுமே சொல்லலை ஒரு ரெண்டு வேட்ஸ் மட்டும் சைலன்ட் பண்ணுங்கள் எதையும் கட் பண்ண சொன்னாங்க அந்த அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்கு நீங்களும் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களோட ஆதரவு தான் இனிமேல் எனக்கு தேவை நீங்கள் இதை ஜெயிக்க வச்சிங்கன்னாக்கே எனக்கு பார்வை வந்ததுக்கு சமமாக இருக்கும் தயவுசெய்து எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ் வணக்கம் என்னோட பேர் விதுஷ் சதீஷ் ரெண்டு நேம் இருக்குது ஸோ இந்த மூவி தான் என்னோட ஃபஸ்ட் மூவி டிபர் மூவி ஹீரோவாக ஸோ நாங்கள் ரெண்டு ஹீரோ ஃபஸ்ட்டு ஆஃப் ஆவ்ட் பண்ணியிருக்கேன் செகண்ட் ஆஃப் நான் பண்ணியிருக்கேன் அண்ட் நிறைய சப்போர்ட்டிங் மூவிஸ் ரோல்ஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஃபஸ்ட் மூவி வந்து எனக்கு இந்த மூவி தான் ஸோ கூட அடிச்ச ஆர்டிஸ்ட்டுலாம் பெரிய பெரிய ரிஜன்ஸ் நடிச்சிருக்காங்க ஸோ ஃபஸ்ட் மூவியே பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிக்கும் போகிறோம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு ஸோ சார் பற்றி சொல்லணுன்னா இந்த மூவி ஸ்டார்டிங்லேருந்தே சார் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து சின்ன சின்ன சீன்ஸ் இருக்காது சொல்லும்போது சின்ன சின்ன சொன்னார் பட் எடுக்கும்போது நல்லா பெரிய பெரிய சீன்ஸாக ஒரு சாங் கூட இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த சாங் வந்து நாங்கள் கேரளா இடுக்கி அண்ட் தேனி பெரியார் டிஸ்ட்ரிக் ஃபுல்லாக எடுத்துருந்தோம் ஸோ பெரிய கம்பெனி படம் மாதிரி ஃபஸ்ட்டே போய் லொக்கேஷன்லாம் பார்த்து உள்ள சேஃப்டி எதுவுமே கிடையாது சார் அங்கே இறங்கி அங்கே போய் உட்காருங்க அப்படின்னா போய் இறங்கி உட்காரணும் ஸோ இந்த இடத்துல போய் ஷூட் பண்ணுறோம் அப்படின்னா மறுநாள் வந்து ரிஸ்க் எடுத்து வந்துட்டு இறங்கி போய் சப்போஸ் நாங்கள் தவறி விழுந்தால் கூட ஒரு சேஃப்டி கிடையாது ஆனால் அந்த மாதிரி இடத்துல ஷாருக்காக வந்து நாங்கள் இறங்கி நிறைய விஷயங்கள் பண்ணோம் பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஹாப்பினஸ் ஸோ இந்த கதை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக லவ் பேஸ்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து நார்மல் ஒரு ஃபேமிலி அதாவது நடுத்தர குடும்பத்துலேருந்து இருந்து ஒரு பையன் வந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி அண்ட் சொசைட்டியில் நடக்கிற விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி நடுல்ஸ் எல்லாம் தாண்டி வந்து கடைசி அம்மா அப்பா வேணாம் வெளியே வந்து அப்பா தான் முக்கியம் போகிற அளவுக்கு ஃபேமிலி முக்கியம் சொசைட்டியில் அப்படின்றத கடைசியில் அந்த கருவாக படத்தில் வச்சுருக்காங்க ஸோ நிறையா பெரிய பெரிய ஆர்ட்ஸ் போல ரொம்ப சந்தோஷம் சாரோட படத்தில் ஃபஸ்ட் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது சாருக்கும் அந்த டீமுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் வணக்கம் என்னோடய பேர் வந்து சந்தோஷ் சரவணன் எனக்கு வந்து இது தேர்டு மூவி ஆல்ரெடி எனக்கு வந்து கால் டாக்ஸி இது கதையில் நிஜம் ரெண்டு மூவி ரிலீஸ் ஆகிருக்கு இந்த படத்தை வந்து நானும் ஆரோக்கிய ராஜா சார் வந்து எழுதி இயக்கி டைலாக் எல்லாமே ஒரு தான் பண்ணியிருக்காரு நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த படம் பார்க்குறேன் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு இது ஃபேமிலியாக சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க அவர் மனசு போலவே படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் எனக்கு ஒன் ஹவர் போனதே தெரியல எனக்கு அதில் ஷூட்டிங்லாம் நடிக்கும்போது நான் ஃபஸ்ட்டு அப்போ அந்த ஸ்கூல் போர்ஷன் மட்டும் நடிச்சிருக்கேன் அதை நடிக்கும்போது கூட நம்ம ஸ்கூல் லைஃப் மாதிரியே தான் அதே மாதிரி இருந்தது ஏன்னா இந்த மாதிரி லவ்லாம் நம்ம இப்போ கண்டிப்பாக பார்க்கவே முடியாது இப்போலாம் அந்த டூ கே கிட்ஸ் இதுன்னு போகிறாங்க இப்போ லெட்டரு லவ் லெட்டர்லாம் அதில் அழகாக காட்டியிருப்பாங்க எயிட்டி ஸ்கிட்ஸ் நைன்ட்டி ஸ்கிட்ஸில் இருந்தது வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் லவ்னா உண்மையாக இருந்தது ஆனால் இப்போ வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட லவ் அந்த மாதிரி கிடையாது நிறைய மெசேஜ் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அந்த சாங் ஒரு சின்ன போர்ஷன் கொடுத்துருக்காங்க அது குடிக்கக்கூடாது படிக்கிற வயசில் குடிக்கக்கூடாது படிக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த பாட்டு எனக்கு கொடுத்தது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த பாட்டு சோசியல் மீடியாவில் கூட முன்னாடி அந்த சாங் மட்டுமே நல்லா ஆச்சு அந்த சாங்கு படம் ரொம்ப கேமரா விஷுவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க ஒரு பெரிய ப்ரா ப்ராஜெக்ட் லெவலுக்கு ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு சாருக்கு வந்து சீக்கிரமே இந்த படம் ரிலீஸ் முடிஞ்சு அந்த சந்தோஷத்துலேயே ஒரு உடனே கண் பார்வை வரணும்னு சொல்லி நானும் ரொம்ப இது ப பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அவர் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் கண்டிப்பாக செகண்ட் ஹாஃபும் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் ஃபுல்லாகவே நல்லா வந்திருக்கு கண்டிப்பாக அந்த படத்துக்கு பாசிட்டிவ் வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப நல்லா எழுதுங்க படம் பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத எழுதுங்க சின்ன படம்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாக விட வேணாம் ஏன்னால் இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து ப்ரெஸ் நீங்கள் தான் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் கண்டினியூஸாக இப்போ நானும் அடுத்து ஒரு ரெண்டு படம் பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் அந்த படத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா இந்த இந்த சப்போர்ட் பண்ணி இந்த படம் நல்ல லெவலுக்கு வந்தால் தான் இதே டீம் நாங்கள் சேர்ந்து அடுத்த ஒரு படம் நாங்கள் பண்ணணும் அந்தளவுக்கு நீங்கள் கொண்டுட்டு போகணும் தேங்க்யூ சார் அதாவது ஹெல்ப் பண்ணாங்க சார் டெக்னீஷியனும் சரி நடிகர்களும் சரி ரொம்ப சப்போர்ட் பண்ணோம் ஏன்னா அதே மாதிரி நான் வந்து ஒரு பிரகாசமாக எரிய ஒரு விளக்கு அந்த விளக்கு வந்து குடத்துக்குள்ளே இருக்குது அதை இன்னைக்கு ஒரு கை வந்து எடுத்து வைக்கிது அது என்னுடைய நண்பரும் ப்ரொடியூசருமான மதுரை அண்ணன் ரத்னவேல் பாண்டியன் சார் தான் அந்த கை இந்த குடத்தில் இருக்க விளக்கு தூக்கி வெளியில் வைக்கிறது அவங்க தான் வெளிச்சத்தை கொண்டு வர்றாங்க அது பிரகாசமாக எரியணும் அதை எரிய வைக்கிறதுக்கு தூண்டுகோலாக நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இந்த படத்தோட தயாரிப்பாளர் நான் மட்டும் இல்லை எங்கள் அம்மா தங்கச்சி அப்பா எல்லாரும் சேர்ந்து ஓனா தயாரிச்ச படம் இது வந்து அவரோட ரொம்ப நாள் கனவு நாங்க வந்து சினிமா பேக்ரவுண்ட்லாம் எங்களுக்கு தெரியாது ஆக்சுவலி அவரு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் வந்து இப்பதான் நடந்திருக்கு அவர் கனவு கண்டுட்டாரு இந்த கனவை கொண்டு போய் நீங்க நல்லா நிறைவேற்றி சேர்க்க வேண்டியது ஏன்னா அப்பதான் அந்த கனவு வந்து நிறைவேறும் அதனால நீங்க இந்த படத்துல இருக்க நல்ல விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்க படத்தை நல்லா ஓட வைங்க தேட்டருக்கு நிறைய பேர் கொண்டுட்டு வாங்க ஆஹ் நடிச்ச எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க அப்புறம் வந்து இப்போது சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க அவருக்கு அவருக்கு ரொம்ப ரிலீஸ் ஏன்னா ரொம்ப நாள் நாங்கள் வந்து இதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருந்தோம் இப்போ சார் வந்து பண்ணி கொடுக்குற அந்த உதவி வந்து சின்ன உதவி கிடையாது எங்களோட வாழ்க்கையை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்புறம் வந்து ஓஎஸ் மணி சார் இருக்கிறாங்க ஏன்னா அப்பாவுக்கு இன்னொரு கையாக இருந்து அவர் தான் உதவி செய்கிறாரு ஸோ படத்தை திரையில் வந்து நல்லா பார்க்க செய்யுங்க நன்றி வணக்கம்

ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளாக கொடைக்கானல் அப்போல்லாம் ஒவ்வொரு நாளும் டூ வீலர்லையும் கார்லேயும் மாறி மாறி போய் ஒரு பாட்டுக்கு மட்டும் ஒரு வாரம் ஷூ லொக்கேஷன் மட்டும் பார்த்தோம் அந்த ஒரு வாரம் பார்த்த லொக்கேஷனை ஒரு பத்து நாளைக்கு மேலே ஷூட் பண்ணி அதை வந்து ஒரு நாலரை மணி நேரம் புட்டாயிச்சா நாலரை நிமிஷமாக கொண்டு வந்து வச்சுருக்கோம் அது எனக்கு சென்சார் வரைக்கும் பார்வை வந்துச்சு அந்த ப்ரெஷர் நம்ம எப்போ அது ரிலீஸ் பண்ண போகிறோம் எப்போ நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்றதில் ஐயில் ப்ரெஷர் கண்ணில் ப்ரெஷர் அதில் ஆப்ரேஷன் பண்ணேன் அதில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் பார்வைப்படுறதுக்கு அப்படின்ட்டாங்க இதில் இப்போ கேரளாவில் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அது படம் முடிஞ்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும் படம் முடிஞ்சு தான் அதை பண்ணலான்ற ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன் சார் நீங்கள் கதை எழுதும்போது ரெண்டு இயரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா ஏன்னா இப்போ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் வந்து டூ கே கேட்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப்லாம் வந்து மதிக்க மாட்டாங்க

சரி சரிப்பா நீங்கள் படம் பண்ணும்போது நல்லா பார்வை புத்தியாக நல்லா இருக்கும் சார் ஆமாம் சார் உங்களுக்கு சொல்லுங்க மேலும் வந்தீங்க அதான் சார் நண்பர்கள் ஏன்னா நண்பர்கள் ஃபோன் மூலமாக எனக்கு போன் போட்டு தரதே என் ஃபேமிலியிலையும் நண்பர்கள் தான் போட்டு தருவாங்க ஒவ்வொருத்தலையும் நான் வந்து நன்றியோட நான் ஒவ்வொருத்தலையும் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அடுத்த லெவல் போகிறதுக்கு என் ஃப்ரெண்டு என் நண்பர்களை தான் எதிர்பார்த்துட்டு பெண்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக படம்னா ஒத்துக்க மாட்டாங்க சரிங்களா ஏன்னா அவங்க மேக்ஸிமம் வந்து பெண்கள்லாம் வந்து அப்பா கிட்ட என்ன வாங்கிட்டு போயிடுவாங்க கண்டிப்பாக வீட்டில் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க அதாவது சார் அது வந்து யூ சார்டு சான்றிதழ் வாங்கினது அவங்க தான் ஒரு நொடி கூட ஒரு நொடி கூட முகசுளிக்கக்கூடிய சீன் எதுலேயும் இல்லை நல்ல விஷயங்கள் அதாவது இந்த படத்தில் நிறைய நல்ல இன்னும் பாயுதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த மீதத்தை பார்க்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் வெளியே வரும் அதில் அதாவது பால் இன்னைக்கு வந்து பலாத்காரம் அப்படின்ற ஒன்று இருக்குது இதில் வந்து ஒரு பிரசிடண்ட்டோட பையன் ஒரு பொண்ணை கேலி பண்ணிட்டு ஜெயிலில் உள்ள வச்சுருப்பாங்க பிரசிடண்ட் வந்த அந்த எஸ்ஐ வந்து அவனை வெளியில் விடப்பாவார் நான் என் பையனை கூப்பிட்டு போறக்காவில்ல இன்னைக்கு கேலி பண்ணியிருக்கான் நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்க வெளியே விட்டீங்கன்னா நாளைக்கு பலாதகாரம் பண்ண என்ன பண்ணுவீங்க உள்ள வச்சு நல்லா தண்டனை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் செய்தி வச்சுருக்கோம் அதே மாதிரி பூசணிங்க ஆமாம் சார் காமிக்கிறாங்க சார் இதில் வந்து இந்த அதே மாதிரி இந்த பூசணிக்காய் உடைக்கிறாங்க இல்லையா இன்றைக்கி எனக்கு என்னென்ன திருச்செங்கோட்டில் வந்து இந்த பூசணிக்காய் வந்து ஒரு காலேஜுக்கு முன்னாடி உடச்சி ஒரு போர் வண்டி ஓனர் பைக்கில் போய் விழுந்து அப்படியே இறந்து போயிட்டார் அதை வந்து நாங்கள் வந்து கண்ணால் பார்த்தோம் இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இந்த கடையிலாம் திருஷ்டி சுற்றி பூசணிக்காய் நட் ரோட்டில் போட வைப்பாங்க அதை கூட வந்து ஒரு மெஜேஷாக தான் சொல்லியிருக்கோம் ஏன் அப்படின்னாக்க அவர் பூசிக்காய் உடைக்கிறத வந்து ஏன் நடுவோட்டில் உடைக்கிறீங்க அதனால வந்து எவ்வளோ தீமைகள் இருக்கின்றதையும் விளக்கியிருக்கும் அந்த படத்தில் அதே மாதிரி ஹேண்டிகாப்டு பொண்ணுக்கு அதாவது காதல் வரக்கூடாதா குருவி கூட காதல் வருது ஏன் ஒரு கால் இல்லாத பொண்ணுக்கு கால் வரக்கூடாதா அப்படின்றத செகண்ட் ஹாப்பில் காமிச்சிருக்கோம் அதே மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி கிளைமாக்ஸில் வந்து வைக்கம் லட்சுமி வைக்கம் விஜயலட்சுமி ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க அதில் ஒரு வரி நான் எழுதியிருப்பேன் பார்வையில்லை கண்ணுக்குள் கலராய் கருவிழிகள் அப்படின்றிருக்கேன் ஆனால் எனக்கு இன்னைக்கு பார்வை இல்லை அந்த பாட்டை எழுதும்போது அது அம்மாட்ட சொல்லிவிட்டு தெரியும் இந்த வரி சேர்க்குறேம்மா கோச்சுக்காரிங்க அப்படின்னு சொல்லி தான் எழுதுனேன் அப்போல்லாம் எல்லாம் எனக்கு நல்லா பார்வை இருந்துச்சு ஆனால் இப்போதைக்கு அந்த வரி எழுதுனேன் எனக்கு அந்த பார்வை இல்லை அது நினைக்கும் போது என்னமோ மனசுக்கு கொஞ்சம் நிரடலாக இருக்குது அது ஒரு மூணு வருஷம் இருக்கும் சார் அப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த அரண்மனையில் வந்து அவர் வந்து விக்கு வைக்காம அதே ஹேர் ஸ்டைலில் பண்ணியிருப்பார் அது கோவை சர்லா லவ் பண்ணும்போது ரொம்ப ஓல்டாக தெரிவார் அப்புறம் எப்படி நம்ம எங்கா தெரிய ஸ்டூடெண்டாக நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த விக்கை மாற்றினேன் விக்க மாற்றும் போது யூனிஃபார்ம் போடும்போது கொஞ்சம் எங்கா சின்ன பையன் மாதிரி ஓரளவுக்கு அவரால் காமிக்க முடிஞ்சது அதே மாதிரி பேக் ஆ பிளாஸ்பேக்ல அதே மாதிரி இவர் ஒரு விஜய் டிவி காமெடி அவார்டில் கூட சொல்லியிருந்தார் தேவதர்சனியா நடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னும் போது சினிமா உலகமே அதை ரசித்து சிரிச்சாங்க அந்த படம் தான் வெளிவருது அவர் அந்த தங்க மகன் இப்ப இல்லை